உங்கள் அனைவருக்கும் இன்று நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்கம் பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, விசுவாச வருடம் ஆவணி மாதம் இருபத்தஞ்சாம் நாள் புதன்கிழமை. சூலம் வடக்கு, தேய்பிறை காலம். நல்ல நேரம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் பன்னெண்டு ஆறு மதியம் முதல் ஒன்று முப்பத்தெட்டு வரை. இன்றைய ராசி பலன்: மேசம் சிக்கல், ரிஷபம் உதவி, மிதுனம் நன்மை, கடகராசி சிரமம், சிம்ம ராசி நிம்மதி, கன்னிராசி லாபம், துலாம் ராசி சுகம், விருச்சக ராசி மேன்மை, தனுசு ராசி வெற்றி, மகர ராசி நற்செயல், கும்பராசி ஆக்கம், மீனராசி அன்பு. இன்று சந்திராசிரமம் பூரம் உத்திரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது. உத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு மேலே உள்ளவங்களுக்கு கன்னிராசியும் வர்றாங்க. பூரம் உத்திரம் சிம்ம ராசி கன்னிராசி ரெண்டு பேருக்கும் இன்று சந்திராசிரம நாள். மக்கள் ஜோதிடர் Murugan nine seven eight six seven double eight nine double eight. இன்றைய சிறப்பு நாள் சங்கடகர சதுர்த்தி. விநாயகரை வழிபடுங்கள், அனைத்தும் நன்றாக நன்றாக நடக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். மக்கள் ஜோதிடர் Murugan nine seven eight six seven double eight nine double eight. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Subscribe and like, please share. Thank you.